எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செஞ்சுட்டு வரோம். அனைத்து தகவல்களுமே உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கிறது என்று நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவிலே பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி 14ஆம் தேதி இந்நாள் தை 1 திருநாள். இந்த தை மாதத்தின் முதல் நாளில் நாம் மறந்தும் செய்யக்கூடாத ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த பதிவை முழுமையாக பாருங்க. அதாவது நிறைய மாதங்கள் இருக்குது, ஆனால் ஏன் இந்த தை மாதத்திற்கு இவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆங்கில வருடம் பிறப்பது என்னவோ மார்கழியில தான். இந்த முறை பார்த்தீங்கன்னா மார்கழி 17 ஜனவரி 1. பட் மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு சுபகாரியம் தொடங்குவதற்கும் ஒரு நல்ல செயல்களை செய்வதற்கும் தை மாதம் வரை காத்திருப்பார்கள். தை மாதத்தின் முதல் நாளில் தான் அவங்க அவங்களுடைய முக்கிய காரியங்களை செயல்படுத்த தொடங்குவாங்க. ஏன்னா இந்த தை மாதத்தின் முதல் நாளே அந்த ஆண்டின் தொடக்கமாகவும் சொல்லப்படுகிறது. இப்போ 2025வது ஆண்டினுடைய தொடக்கம் எதுன்னு கேட்டிங்கன்னா தை 1 அப்படின்னே சொல்லலாம். பேர்பட்ட தை 1 திருநாளிலே நாம் சில ஆன்மீக விஷயங்களை செய்தோம் என்று சொன்னால் அது வருடம் முழுக்க சிறப்பான பலனினை உங்களுக்கு பெற்றுத்தரும். என்ன மாதிரிங்க செய்யலாம்? முதல் விஷயம், அன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து பூஜை அறையில தீபம் ஏற்றி வணங்குவது. பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து தீபம் ஏற்றி வணங்குவது, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பாயிண்ட். இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுவது அப்படிங்கிறதே ஒரு வரம். அந்த ஒரு விஷயத்தை நமக்குள்ள ஏற்றுக்கணும். இன்னைக்கு பல பேர் காலையில சூரியோதயம் வரைக்கும் தூங்குற பழக்கத்தை தான் கொண்டு இருக்கிறீங்க. சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்றால், எந்த ஒரு கோடீஸ்வரனும் எவ்வளவு பெரிய செல்வந்தனும் சூரியன் வரும் வரை தூங்கினால் விரைவில் அவன் ஏழ்மை நிலையை அடைவான் என்று சொல்லுகிறது. எனவே சூரியனுக்கான மாதமாக சொல்லும் இந்த தை மாதத்தின் முதல் நாளில் சூரியன் வருவதற்கு முன்னதாகவே நாம் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் இந்த நேரத்தில் தீபம் ஏற்றி இறைவனை பிரார்த்தித்து நாம் நம்மளுடைய காரியங்களை தொடங்க வேண்டும். பொங்கல் வைப்பவர்கள் பொங்கல் வைக்கலாம், இறை வழிபாடு செய்யலாம், விரும்பியதை சமைக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். எந்த அளவுக்கு இந்த தை மாதத்தின் முதல் நாள் நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வருடமெல்லாம் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். பேர்பட்ட இந்த தை மாதத்தில் முதல் நாள்ல சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு தெரியாம தான் செஞ்சிடறாங்க, கடன் வாங்கிடுறாங்க. தயவு செஞ்சு வாங்கிடாதீங்க. தமிழ் மாதமான தை மாதத்தின் முதல் நாள் எவர் ஒருவர் கடன் வாங்குகிறாரோ அவருக்கு வருடமெல்லாம் கடன் பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும். கடன் வாங்கக்கூடிய அந்த அந்த அது ஒரு யோகம்தான். கடன் கொடுக்கறது ஒரு யோகம்னா கடன் வாங்குறதும் ஒரு யோகம்தான். சில பேருனுடைய ஜாதகத்துல ஒரு அந்த ஆறாவது இடம் கெட்டுடுச்சு அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்னா கடன் வாங்குவாங்க, நோய் வரும், எதிரிகள் பிரச்சனைனா வரும். எல்லா ஸ்தானமும் நல்ல நிலையில இருக்கும். அதனால அந்த கடன் வாங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தாமல் இருக்க தை மாதத்தின் முதல் நாள் கடன் வாங்கக்கூடாது. இன்னும் விளக்கமா சொன்னா எந்த மாதத்தின் முதல் நாளும் கடன் வாங்கக்கூடாது. மாசி பிறக்குது 1ஆம் தேதி கடன் வாங்கக்கூடாது. பங்குனி பிறக்குது முத நாள் கடன் வாங்கக்கூடாது. இப்படி எல்லா தமிழ் மாதத்தின் முதல் நாளிலும் கடன் மட்டும் வாங்கக்கூடாது. கடனை திருப்பி கொடுக்கலாமான்னா கொடுக்கலாம், அது உங்க விருப்பம். ஆனால் கடன் வாங்கக்கூடாது. இது முதல் விஷயம். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாராக இருந்தாலும் இந்த தை மாதத்தின் முதல் நாளில் கண்டிப்பாலும் பிள்ளையாருக்கு ஒரு சிதறு தேங்காய் உடைத்து விடுங்கள். அது எவ்வளவு டைம் ஆனாலும் பரவாயில்ல, பிஸி ஷெடியூலாக இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளையாருக்கு அருகில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு சென்று பிள்ளையாரை வணங்கி ஒரு சிதறு தேங்காய் உடைத்து விடுங்கள். மாதத்தின் முதல் நாள் இந்த மாதம் முழுவதும் எனக்கு சிறப்பாக இருக்கணும், வருடம் முழுவதும் சிறப்பாக இருக்கணும் என்று முழுமுதற் கடவுளான பிள்ளையாரிடம் வேண்டி ஒரு தேங்காயை உடைச்சிங்க அப்படின்னு சொன்னா, சிதறு தேங்காய் உடைச்சிங்கன்னு சொன்னா மாதம் முழுவதும் மற்றும் வருடம் முழுவதும் உங்களுக்கு குறைவில்லாத தனலாபம் கிடைக்கும், செல்வ வளம் கிடைக்கும், மகிழ்ச்சியா இருப்பீங்க. கடன் பிரச்சனை வருதுங்கிற பிரச்சனை இருக்கு, அந்த அந்த மாசமே நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். என்ன ட்ரை பண்ணி பாருங்க. இது முக்கியமான இன்னொரு ஒரு விஷயம். அடுத்தது, நிலைவாயில் படியை நாம் காலால் மிதிக்கக்கூடாது.
மிக மிக ஒரு தவறான ஒரு விஷயம். அதுவும் மாதத்தின் முதல் நாளில் நிலைவாயில் படியை மிதிக்கவே கூடாது. நிலைவாயில் படியில உட்காரக்கூடாது. நிலைவாயில் படியில நின்றுட்டு அசுபமான வார்த்தைகளை பேசக்கூடாது. ஏன்னா அந்த நிலைவாயில் படியில வாக்தேவதை இருக்கிறாள். யாருங்க அந்த வாக்தேவதை? வாக்தேவதை என்பவள் நாம் சொல்லும் சொற்களுக்கு ததாஸ்து என்று சொல்லுவாளாம். இந்த வாக்தேவதை ததாஸ்து என்று சொன்னால் அது அந்த மாதம் முழுவதும் அப்படியே நடக்கும். அதனால மாதத்தின் முதல் நாள் நிலைவாயில் படியில் நின்று கொண்டு அசுபமான வார்த்தைகளை சொல்லுவதோ அல்லது நிலவாயில் படியை மிதித்து அந்த வாக்தேவதையை அவமதிப்பதோ, உட்கார்ந்து நம்மளுடைய ஆசனவாயை கொண்டு அந்த அந்த நிலவாயில் படியில உட்காருவதோ மிகப்பெரிய அவமதிப்பாக வாக்தேவதை கருதி சாபமிடுவார்களாம் வாக்தேவதை. அதனால அந்த தவறை செஞ்சிடாதீங்க. இன்னொரு விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு வீட்டின் நிலைவாயில் படியிலும், அதாவது அந்த நிலைவாசலும் குலதெய்வம் இருக்கிறார்கள். உங்களோட குலதெய்வம் எங்க இருக்குன்னா நிலைவாசல் படியில தான் இருக்கும். அதனால அந்த நிலவாசல்ல வந்தே நாம இந்த தமிழ் மாதமான முதல் நாள் தை 1ஆம் நாள் தண்ணீர் விட்டு கழுவி மஞ்சள் பூசி குங்குமம் இட்டு ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றி பூ வைத்து வணங்கி நமஸ்காரம் செய்து பிரார்த்திக்க வேண்டும். இப்படி பிரார்த்திச்சிங்கன்னா ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது. குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். குலத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறந்து விடாதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவர் தன்னுடைய வம்சத்தை மட்டும் மறக்கவே கூடாது. ஏன் வம்சத்தை மறக்க கூடாதுன்னா வம்சாவளிகள் தான் குலதெய்வம். நம்மளுடைய முன்னோர்களை மறக்கவே கூடாது. முன்னோர்களை மறந்தவர்கள் வாழ்க்கையில மேன்மை அடைய முடியாது. சில பேர்லாம் பாருங்க, எத்தனையோ யாகம் செய்வாங்க, எத்தனையோ பூஜைகள் செய்வாங்க. பித்ரு தர்ப்பணம் செஞ்சீங்களா அப்படின்னு கேட்டா அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது மிகப்பெரிய தவறு. பித்ரு தர்ப்பணம் செய்யாமல் இருக்கவே கூடாது, யாரா இருந்தாலும் சரி. அல்லது குலதெய்வ வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. ரெண்டுல ஏதோ ஒண்ணு. இன்னைக்கு இருக்கிற பிஸி ஷெடியூல்ல ரெண்டுமே செய்யறது ரொம்ப கஷ்டம். ரெண்டுல ஏதோ ஒண்ணு, மாசந்தோறும் குலதெய்வ வழிபாடு செய்கிறேன், இல்லை 6 மாசத்துக்கு ஒன்ஸ் குலதெய்வ வழிபாடு செய்கிறேன் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து பித்ரு தர்ப்பணம் செய்யலைனாலும் அது ஒன்றும் பிரச்சனை. ஏன்னா நம்முடைய முன்னோர்கள், நம்மளுடைய பித்ருக்கள், அவர்களினுடைய மொத்த உருவம்தான் நம்மளுடைய குலதெய்வத்தின் வடிவம். சரிங்களா? அதனால நம்ம செஞ்சாலும் செய்யாட்டியும் ரெண்டுல ஏதோ ஒண்ணு பண்ணிட்டீங்கன்னா ஓகே. இல்லைன்னா காகத்திற்கு சாதமாவது வைங்க. காக்கைக்கு காலையில வடித்த சாதத்துலேருந்து எச்சுப்படாம முதல் சாதம் எடுத்து கொஞ்சமா கருப்பு எள், கொஞ்சம், இது சாஸ்திரத்துக்கு தான் கலக்கிறோம். ஏன்னா கருப்பு எள் என்பவர் சனீஸ்வர பகவான், சனீஸ்வரர்.
என்பவர் பார்த்தீங்கன்னா பித்ருகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். நம்மளுடைய பித்ருக்களுக்கான காரகம் பெற்ற கிரகம் யாருன்னா சனீஸ்வரர் தான். அதனால் அந்த கருப்பு எள்ளை அந்த வெள்ளை சாதத்தில் கலந்து பிடிச்சு அதை நம்ம வைக்கிறது சிறப்பு. இதை இந்த தை மாதத்துலையும் வச்சு கும்பிட்றது சிறப்பு. ஏன்னா ஆக்சுவலாக இந்த தை மாதத்தில் அல்லது மாட்டு பொங்கல் நாளில் அல்லது கறி நாளில், இந்த 3 நாளில் ஏதோ ஒரு நாளில் இன்னமும் கூட பல இடங்களில் முன்னோர்களுக்கு படசல் போட்டு கும்பிட்றாங்க. கும்பிட்டுட்டு அந்த சாதத்தை காக்கைக்கு வைத்து சுவாமி கும்பிட்றாங்க. இந்த ஒரு வழிபாட்டு முறையும் இருக்குது. இதை ஒரு வழிபாடாக செய்யலிங்க, நாங்கள் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோங்க அப்படின்னு சொல்கிறவங்க அட்லீஸ்ட் இந்த தை மாதத்தின் முதல் நாள் வெள்ளை சாதத்தில் ஒரு 10-15 கருப்பு எள்ளை போட்டு கலந்து உருண்டை பிடிச்சி, இது இப்போ உருண்டை பிடிச்சோம்னா பிண்டம்னு அர்த்தம். உருண்டை பிடிக்கிறது பிண்டம் அப்படின்னு அர்த்தம். ஒரு உருண்டை, ரெண்டு உருண்டை, மூணு, ரெண்டு வைக்கக்கூடாது, 1 3 இந்த அளவில் வச்சு வாழை இலையில வச்சு அதை வந்து காக்கைக்கு வச்சு நம்ம கும்பிட்றது ரொம்ப நல்லது. சுபத்துவமிக்க பலன்களை உங்களுக்கு அது பெற்றுத்தரும். கண்டிப்பாக இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அத்துணையும் நீங்கள் செய்து பயனினை அடைய வேண்டுமாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.